கட்சியோட வேலையை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு செய்வதனால் உங்களுக்கு வரவேற்பு அப்படிங்கிறனால இங்கே வந்து எதிர்கட்சியோட ஊதுகுழல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
எதிர்கட்சியோட ஊதுகுழல்ன்ற விமர்சனம் இருக்கத்தான் செய்யும். எதிர்கட்சியோட ஊதுகுழலாக இருப்பது தான் சரி என்கிறேன் நான். அது எனக்கு வருத்தம் இல்லை. சங்கர் எதிர்கட்சியோட ஊதுகுழல்னு சொன்னால் மகிழ்ச்சின்றேன். இதே விமர்சனத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என் மீது வைத்திருக்கிறது என்பது உங்களுக்கு நினைவிருக்கும். திமுகவோட ஊதுகுழலாக என்னை 10 ஆண்டுகள் என் மீது இந்த விமர்சனங்கள் இருந்தது. நான் வருத்தப்படவில்லை. இப்போது அதிமுகவின் ஊதுகுழல் என்ற விமர்சனமும் இப்போது எனக்கு இருக்கிறது. எனக்கு அதில் துளியும் வருத்தம் இல்லைன்றேன். அப்படிதான் ஊடகம் இருக்கணுன்றேன்.
இப்போ சோஷியல் மீடியா மானிட்டைசேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ரீச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் அப்படின்னு, அது வந்து உங்களுக்கு ஒரு ஊக்கம்.
Yes sir.
சரி, நம்ம செய்யக்கூடிய பணிக்கு ஒரு ஊக்கம். ஆனால் அதையே வந்து இப்போ தவறாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மறுக்க முடியாது. கிளிக் பைட் அப்படிங்கிறோம்.
ஆ
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு குறிப்பிட்ட முன்னணி சேனலோட பேரை நான் சொல்லலை, நாகரிகம் கருதி.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் ரீல்ஸு வீடியோஸ் மாதிரி அவங்களும் அந்த ஃப்ரண்ட் லைன் எலக்ட்ரானிக் மீடியா இல்லை ஒரு சேட்டலைட் மீடியா ரிலீஸ் பண்ணுறாங்க.